இஸ்ரேலிய தாக்குதலில் இருந்து தப்பிக்க முயன்ற ஈரானிய ஜனாதிபதி லேசான காயம். ஜூன் 15 அன்று தெஹ்ரானில் நடந்த உச்ச தேசிய பாதுகாப்பு கவுன்சில் கூட்டத்தில் இஸ்ரேலிய வான்வழி தாக்குதலில் ஈரானிய ஜனாதிபதி மசூத் பெஷேஷ்கியன் லேசான காயமடைந்ததாக ஈரானிய மூத்த அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். அரசாங்கத்தை கவிழ்க்கும் முயற்சியில் அரசாங்கத்தின் மூன்று பிரிவுகளின் தலைவர்களை குறிவைத்து இந்த கொலை முயற்சி மேற்கொள்ளப்பட்டதாக பெயர் குறிப்பிட விரும்பாத நிலையில் அந்த அதிகாரி தெரிவித்தார். இஸ்ரேல் ஒரு விலை கொடுக்காமல் இந்த முயற்சி நிறைவேறாது என்று அவர் அல் ஜசீராவிடம் கூறினார். நண்பகலுக்கு சற்று முன்பு அரசாங்கத்தின் நிர்வாக, சட்டமன்ற மற்றும் நீதித்துறை தலைவர்கள் மற்றும் பிற மூத்த அதிகாரிகள் கலந்து கொண்ட கூட்டத்தின் போது இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது. ஈரானுடனான இஸ்ரேலின் 12 நாள் போரின் போது நடந்த படுகொலை முயற்சி குறித்த புதிய விவரங்களை அரை அதிகாரப்பூர்வ ஆர் செய்தி நிறுவனமும் தெரிவித்தது. இது திங்களன்று வெளியிடப்பட்ட ஒரு நேர்காணலில் ஈரானிய ஜனாதிபதியால் முதலில் அறிவிக்கப்பட்டது. தாக்குதல் தொடங்கிய போது மேற்கு தெஹ்ரானில் உள்ள ஒரு அரசாங்க வசதியின் கீழ் மட்டத்தில் அமர்வு நடைபெற்றுக் கொண்டிருந்தது என்று ஆர் செய்தி வெளியிட்டுள்ளது. தப்பிக்கும் வழிகளை தடுக்கவும் காற்று ஓட்டத்தை துண்டிக்கவும் கட்டிடத்தின் நுழைவாயில்கள் மற்றும் வெளியேறும் வழிகள் 6 ஏவுகணைகளால் தாக்கப்பட்டன. வெடிப்புகளைத் தொடர்ந்து மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. ஆனால் ஈரானிய அதிகாரிகள் முன்கூட்டியே நியமிக்கப்பட்ட அவசரகால ஹட்ச் வழியாக தப்பிக்க முடிந்தது. ஜனாதிபதி வெளியேற்றப்படும் போது அவருக்கு காலில் சிறிய காயங்கள் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. எதிரி வைத்திருந்த உளவுத்துறையின் துல்லியத்தை கருத்தில் கொண்டு இஸ்ரேலிய உளவாளிகள் இருப்பது குறித்து அதிகாரிகள் விசாரணையை தொடங்கியதாக செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. ஈரானுக்கு அருகிலுள்ள வீட்டு வளாகத்தில் குண்டுவெடிப்பு கோம் நகரில் பலர் காயமடைந்தனர். ஈரானிய நகரமான கோமின் புறநகர் பகுதியில் உள்ள ஒரு குடியிருப்பு கட்டிடத்தில் ஏற்பட்ட வெடிவிபத்தில் குறைந்தது 7 பேர் காயமடைந்துள்ளதாக பல ஈரானிய செய்தி நிறுவனங்கள் தெரிவிக்கின்றன. திங்கட்கிழமை குண்டுவெடிப்புக்குப் பிறகு காயமடைந்தவர்களுக்கு சிகிச்சை அளிக்க நாசிம் பர்திசான் குடியிருப்பு வளாகத்திற்கு குறைந்தது 5 அவசர வாகனங்கள் அனுப்பப்பட்டதாக ஈரானின் மாணவர் செய்தி வலையமைப்பு ஏசேனேன் தெரிவித்துள்ளது. கோமின் அவசர சேவைகளின் தலைவர் டாக்டர் முகமது ஜவாத் பகேரியை மேற்கோள் காட்டி அந்த வளாகத்தில் உள்ள ஒரு கட்டிடத்தில் வெடிப்பு நிகழ்ந்ததாகவும் 4 குடியிருப்பு அலகுகள் சேதமடைந்ததாகவும் அரசுடன் இணைந்த ஆர் செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. வெடிப்பு அண்டை கட்டிடங்களின் ஜன்னல்களை உடைத்ததாகவும் தீயணைப்பு மற்றும் போலீஸ் படைகள் சம்பவ இடத்திற்கு அனுப்பப்பட்டதாகவும் ஆர்ஸ் தெரிவித்துள்ளது. சமூக ஊடகங்களில் வெளியிடப்பட்ட படங்கள் மற்றும் வீடியோக்கள் கட்டிடத்திற்கு அருகில் பல சேதமடைந்த வாகனங்களை காட்டியது. சமூக ஊடகங்களில் சுதந்திரமான பேச்சுரிமை துஷ்பிரயோகம் அதிகரித்து வருகிறது. உச்ச நீதிமன்றம் சுப்ரீம் கோர்ட் திங்கட்கிழமை ஜூலை 15, 2025 பேச்சுரிமை குறிப்பாக சமூக ஊடகங்களில் துஷ்பிரயோகம் செய்யப்படுவதாக கூறியது. மேலும் சுய கட்டுப்பாடு மற்றும் ஒழுங்குமுறைக்கு அழைப்பு விடுத்தது.
நீதிபதிகள் பி.வி. நாகரத்னா மற்றும் கே.வி. விஸ்வநாதன் ஆகியோர் அடங்கிய அமர்வு, பேச்சுரிமை மற்றும் கருத்துரிமைக்கான உரிமை நியாயமான கட்டுப்பாடுகளுடன் உள்ளது என்று கூறியது. பிரிவினைவாத போக்குகளை தூண்டுவதற்கு குறைந்தபட்சம் சமூக ஊடகங்களில் பேச்சுரிமையை பயன்படுத்துவது கட்டுப்படுத்தப்பட வேண்டும். பல ஊடக அமைப்பை பயன்படுத்தி மக்களவை எம்.பிடோட்கள் விரைவில் தங்கள் இருக்கைகளிலிருந்து வருகையை குறிக்க வேண்டும். இந்த மழைக்கால கூட்டத்தொடரில் நடைமுறைக்கு வரும் அமைப்பு நேரத்தை மிச்சப்படுத்தவும் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் வருகையை உறுதி செய்யவும் நடவடிக்கை எதிர்பார்க்கப்படுகிறது. வரவிருக்கும் நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடரில் தொடங்கி மக்களவை எம்.பிடோட்கள் பல ஊடக சாதனத்தை பயன்படுத்தி சபையில் உள்ள தங்கள் இருக்கைகளிலிருந்து தங்கள் வருகையை குறிக்க வேண்டும். கடந்த அமர்வு வரை மக்களவை உறுப்பினர்கள் லாபியில் உள்ள ஒரு பதிவேட்டில் தங்கள் வருகையை கையொப்பமிட்டனர். நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மின்னணு முறையில் தங்களை பழக்கப்படுத்திக் கொள்ள நேரம் ஒதுக்குவதன் மூலம் இந்த பதிவேடு சிறிது காலம் தொடர்ந்து கிடைக்கும் என்று மக்களவையின் மூத்த அதிகாரிகள் தெரிவித்தனர்.